அழகு மாத்திரம் இருந்து என்ன செய்ய சகோதரர்களே இரவு இரண்டு மணிக்கு என்ன நிறம் தெரியுமோ அந்த நிறத்தில் உள்ளங்கள் மாறி இருக்கிறது கிரீம் போட்டு என்ன செய்ய செய்யும் ரசிவுரை மனைவி சுபைதா மிகப்பெரிய அம்மாவுடைய

அடிமை பெண்ணை அனுப்பினால் சுபைதா ஆரோ ரசீதுடைய மனைவி நான் கனவு கண்ட என்று சொல்லாம ஒரு பெண் இவ்வாறு கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் என்ன என்று கேட்டுக் கொண்டு அடிமை பெண் போனால் முகமத் பின் சீரீனிடம் கனவை சொன்னால் முகமத் பின் சீரீன் சொன்னார் இப்படிப்பட்ட கனவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள பெண்களுக்கு வரும் சாதாரண பெண்கள் இந்த கனவை காண்பதற்குரிய சாத்தியம் கிடையாது